பொதுவாக Kayalpatnam மெயின் ரோடை பார்த்தீங்கன்னா எப்பவுமே பிஸியாக தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் வாகனமும் ஆள் கூட்டமும் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மான்னு சொன்னால் சொல்லி வேலையே இல்லை, அந்த அளவுக்கு இங்கே வந்து ஆள் கூட்டங்கள் இருக்கும். நிறைய வாகனங்கள் வந்து வந்துட்டுருக்கும். நம்ம அங்கே தான் போகிறேன், அங்கே தான் போகிறேன், அங்கே தான் போகிறேன். ஸோ இது வந்து வாகனங்களை வந்து பொதுவாக வந்து இந்த இருசக்கர வாகனங்கள் இருக்கு இல்லையா, பைக்கு. இந்த பைக்கை வந்து அல்லா என்ன ஏங்க நான் அதுக்காக வேண்டி எம்எல்ஏ கொண்டு ஏற்ற போவீங்க. Very good. அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏன்னா இந்த வாகனங்களை வண்டி வாகனங்களை நிப்பாட்டி வச்சு இருக்கிறதுக்கெல்லாம் தொந்தரவு பண்ணி வர்றேன் இருங்க அக்கா இருப்பா, வாகனங்கள்லாம் தொந்தரவு பண்ணி, ஏன்னா எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இதுகளை வந்து எரும மாடுன்னு சொன்னால் கூட தகும். இந்த எரும மாடுகளுக்கு புத்தியே வராது. இங்கே பாருங்க, ஒரு நாலு பொம்பளை பிள்ளைங்க ஏன்னா இந்த போர்டை கையில் வச்சுக்கிட்டு இங்கே நிற்கிது. இதை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க,
கதை இங்க வந்து பேசுங்க. கதை கதை பேசுகிற இடமா இங்க வாங்க.
சாலையில் வாகனத்தை நிறுத்துவது போக்குவரத்துக்கு இடையூறு. அந்த போர்டை திருப்பி காட்டுங்க. இங்கு வாகனங்களை நிறுத்த வேண்டாம், அவசர சேவை வாகனத்துக்கு தடையாக மாறும். பார்த்தீங்களா? அதாவது நான் எரும மாடுனே சொல்லிட்டேன், அறிவுங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. இந்த பொதுமக்களுக்கு இடையூறு பண்ற மாதிரி வரக்கூடிய வண்டிகள் அவ்வளோ திரும்பி போகுது. ஏன்னா ஒரு வண்டியும் ஊருக்குள்ள வரமாட்டிருக்கானே, ஒன் வே வச்சிருக்கான், அதை பயன்படுத்துறது இல்லை. எங்க பார்த்தாலும் பைக்கு, எந்த இடத்த பார்த்தாலும் பைக்கை நிப்பாட்டி வச்சு போறது. அது இந்த டிசம்பர் காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா கல்யாணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால எல்லாரும் ஊருக்கு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் சாலைகளில் குறுக்க வாகனத்தை நிறுத்தி மக் நல்ல முயற்சி இடையூறு ஏற்படுத்துறது இருக்க மிகப்பெரிய ஒரு மோசமான செயல்.
அதான் நல்ல முயற்சி, நான் நல்ல முயற்சி.
இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முள் வழியில் கிடந்து அதை எடுத்து போட்டு அது வந்து இபாதத்து, அதாவது நன்மையை, தர்மம், சதகத்து ஜாரியாவா அந்த நன்மையில சேருன்னு சொல்லக்கூடிய மார்க்கம். அந்த மார்க்கத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு பேணுறோம்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இது வரவேற்கத்தக்கது.
யாரும் சொல்லி பண்ணீங்க, நீங்களா போயிருக்கீங்க மாஷா.
என்ன என்ன கேட்டிய?
இல்லை யார் இல்லை இல்லை ப பள்ளியிலேருந்து மேனேஜ் பண்ணது.
யாரும் சொல்லல. ஆமா, ஆ ரைட். இங்க பாருங்க, தன்னார்வல தொண்டு. அவங்களே ஒரு விசில வச்சுட்டு அவங்க வந்து போக்குவரத்து வாகனங்களை, வாகன போக்குவரத்துகளை சரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு பெண்கள் வந்து விழிப்புணர்வா இருக்காங்க இந்த சாலையில வந்து வாகனத்தை நிறுத்தாதீங்கன்னு சொல்றதுக்கு. ஸோ அதை விட இப்பவும் சொல்றேன், இந்த எரும மாடுகளுக்கு புத்தி வராது. இவ்வளவு செஞ்சாலும் புத்தி வராது. அதையும் மீறி நிறுத்துறது வந்து எரும மாட்டையாவது நல்லதுன்னு சொல்ல, எரும மாட்டை விட கேவலமா தான் சொல்லணும்.
ஆண்களுக்கு உள்ள உணர்ச்சி பெண்களுக்கு கொஞ்சம் ஆண்களுக்கு இல்லை நம்ம ஊரில்.
இல்லை
அது நான் சொல்லுவேன், பெண்கள் இந்த பெண்களுக்கு தாய்க்கு உள்ள உணர்ச்சி நம்ம ஆண்களுக்கு இல்லை.
ஆமா பாருங்களேன், அவங்களுக்கு தானே ஒரு அவசர தேவைக்கு போக முடியாது, வர முடியாது.
அவங்க அவங்க நிப்பா அவங்க அவங்க நிப்பாட்டியும் வந்து நிப்பாட்டுறாங்க ஒன்று. அது பள்ளி நிர்வாகம் பார்க்கணும்.
ஆ பாருங்க, ஆமா வீடியோ எடுக்கிறீங்களா?
அதை அது தனிப்பட்ட போலீஸை போட வைக்கணும்.
ஆ ஆமா, வீடியோ எடுத்துட்டு.
பள்ளி நிர்வாகம் போலீஸை போட்டு வைக்க சொல்லணும்.
ஆமா இல்லை, அவங்க பாருங்க அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி பெண்கள் வெளியிறங்கி வந்து நின்று போ போர்க்கொடி தூக்குற மாதிரி அட்டையை தூக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க
ஆ இந்த இந்த மூதேவிகளுக்கு கொஞ்சம் கூட மனசுல குறுக்க நிப்பாட்டிட்டு போயிடறான் ரோட்டை.
மக்கள் ஒத்துழைக்கணும், மக்கள் ஒத்துழைக்கணும், மக்கள் ஒத்துழைக்கணும்.
மக்கள் ஒத்துழைக்கணும். மக்களை மாடுன்னு திட்டுறானேன்னு பார்க்காதீங்க. இதனால எனக்கு பேட் கமெண்ட் வந்தாலும் I don't care.
போ, தள்ளி வான்னு சொல்றதுக்கு என்னை இடிச்சிட்டு போகிறான்.
ஆ இடிச்சிட்டு போறோம். திமிரு.
இது ஒரு
செவுட்டில் ஒன்று விட
அக்கா நம்ம
அவன் என்ன சொல்கிறான்?
மாட்டீங்களா?
அவனை அவன் என்ன சொல்றது?
நிப்பாட்டி செவுட்டில் ஒன்று விடணும்.
அக்கா நம்ம ஊரை வந்து பஸ்ஸுகள் அவ்வளவு புறக்கணிக்குது. காரணம் ஏன்னா முக்கால்வாசி நம்மளோட தப்பு தான் அதுல இருக்க ஒழிய பஸ்ஸுக்காரனா நம்ம வந்து பேச முடியாது.
Correct correct,
ஏன்னா பஸ்ஸுக்கு இடம் கொடுத்தா தான் அவன் இங்க வருவான். அவனுக்கு டைமிங், அந்த டைமிங்ல அங்க போய் நிக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணுவான், அறிவு இல்லாம கொண்டு போய் நடு ரோட்ல நிப்பாட்டினா அவன் இந்த ஊரை வந்து புறக்கணிப்பான்.
சொல்லுங்க
ஏன்னா அதனால தான் நாங்க வந்து எங்க ஊருக்காக நாங்க நல்லதுக்காக நாங்க பண்றோம்.
very good. நல்ல முயற்சி, நல்ல முயற்சி.
ஏன்னா ஊருக்கும் ஊர் மக்களுக்காகவும் நாங்க ஒரு நல்ல இதுக்கு இந்த வண்டிகள் வந்து பொம்பளைகள் வந்து அவதிப்படக்கூடாது.
வாழ்த்துக்கள் சகோதரி, வாழ்த்துக்கள். இந்த மூன்று மூன்று சகோதரிகளுக்கும் Kayal Vision சார்பாக வாழ்த்து தெரிவிச்சு. நான் கண்ணாலேயே பார்த்துருக்கிறேன், இந்த பஜார்ல, மெயின் பஜார்ல கண்டக்டர் வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து பைக்கை ஒதுக்கி விட்டுட்டு போறதை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஊருக்குள்ள வண்டி வர மாட்டிருக்கு, ஊருக்குள்ள வண்டி வர மாட்டிருக்குன்னு திருச்செந்தூர்ல போய் போராடுறீங்க.
போட்டோம், வாங்க வாங்க வா, நீ வா தலையா.
Kayalpatnam த்து டிக்கெட்டை, அதுவும் முஸ்லீம் பெண்களை ஏத்த மாட்டிருக்காங்கன்னு ஒரு ஒரு பொருளையை கிளப்பி விட்டு ஆர்டிஓ வரைக்கும் ஆப்பு வைக்க பார்த்தீங்க. நான் கேட்கிறேன், நம்ம தெருவில் நம்ம வாகனத்துல, அதுவும் மெயின் ரோட்ல கொஞ்சமாவது சென்ஸ் இருந்திருந்தா இந்த மாதிரி வாகனத்தை நிறுத்துவீங்களா?
அதுல பாருங்க,
குறுக்கு நெருக்கா நிறுத்திட்டு போறது இருக்கப்பட்டவன் அத்தனை பேருக்கும் பிரச்சனை.
நொங்கு நொங்கு கடை பக்கத்துல போங்க.
பாருங்க எந்த அளவுக்கு மக்கள் சொல்லி சொல்லி ஓஞ்சு போனோம். அமைப்புகள் சொல்லணும், தன்னார்வல தொண்டு நிறுவனர்கள் பேசுனாங்க, தனிப்பட்ட முறையில பேசி பார்த்தோம், ஒரு ஒருத்தனும் கேட்கிற மாதிரி இல்லை. இப்ப பாருங்க, மூணு பெண்கள் இதுக்கு முயற்சி பண்ணி இன்னைக்கு ஜும்மா நாள், ரஷ்ஷா இருக்கக்கூடிய நாள்ல வந்து அவங்க இந்த இந்த தட்டி போர்டுகளை தூக்கிட்டு இங்க நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வேலை வெட்டியை வெட்டி போட்டு நிக்கிறாங்க. யாருக்காக வேண்டி? இதை மக்கள் சிந்திக்கணும்.
வாங்க
தயவு செய்து வாகனத்துக்கு வந்து இடையூறு பண்ணாதீங்க, ஓரமா நிப்பாட்டுங்க. அதே மாதிரி தெருக்கள்ல பாத்தீங்கன்னா குறுக்கு நெடுக்கா பைக்கை நிப்பாட்டிட்டு போயிருது. இன்னொரு இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும் சகா, இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். எல்லாரும் வீட்டுக்கு முன்னாலேயும் கார் நிக்குது. அப்ப கார் என்ன பண்றாங்க, நடு ரோட்ல நிப்பாட்டி ஆளை இறக்குறான், ஆளை ஏத்திட்டு போடா. ஆனா அறிவு கட்ட பயிர் உள்ள கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்காதா? வாகன விதிமுறைன்னு ஒண்ணு இல்லையா? நீங்க என்ன பண்ணணும், சைட்ல ஒதுக்கி இண்டிகேட்டர் போட்டு சைட்ல ஒதுக்கி அந்த சைட்ல வந்து நீங்க என்ன பண்ணணும், ஆட்களை ஏத்தணும் இறக்கணும். நடு ரோட்ல நின்று கேட்டா நான் வீட்டுல ஆள் ஏறுது ஆள் ஏறுது, பெரியவங்க ஏறுறாங்க. ஏன்னா கொஞ்சமாவது புத்தி இல்லையா? ஒரு வாகனத்துக்கு ஒரு வரைமுறை இல்லையா? இதெல்லாம் சொன்னா நான் கெட்டவன். நீ கெட்டவன்னாலும் பரவாயில்ல, I don't care. குறிப்பா இன்னொரு விஷயம், நம்ம ஊர்ல பொம்பளை பிள்ளைங்க நிறைய பேர் பைக் ஓட்டுறாங்க. ஓட்டுங்க, தாராளமா ஓட்டுங்க, விமானம் ஓட்டுங்க, விட்டனா ஷட்டில் மேல ஸ்பேஸுக்கு அனுப்புங்க, விண்வெளிக்கு அனுப்புங்க, அதுல தப்பு இல்லை. வாகனம் ஓட்டுங்க, என்ன குதிரை சவாரி வேணாலும் பண்ணிட்டு போங்க. ஆனால் கொஞ்சம் கூட அந்த வாகன விதிமுறைகள் தெரியாம அக்கா படிச்சு தந்தா, தம்பி படிச்சு தந்தான், காக்கா படிச்சு தந்தான்னு சொல்லி வாகனத்தை ஓட்டிடுறது. இந்த காலை ரெண்டையும் விரிச்சு வச்சுக்கிட்டே ஓட்டுறது மெயின் ரோட்ல.
தம்மா வாங்க, தம்மா வாங்க.
காலை வந்து தொடையில பேலன்ஸ் கொடுத்து அந்த இருசக்கர வாகனத்தை செலுத்தாம என்ன ஸ்லோ பண்ணும்போது ரெண்டு காலையும் ஆட்டோக்காரன் தட்டிட்டு போயிடுவான். ஒண்ணு. ரெண்டாவது, இண்டிகேட்டர் போட்டு திரும்புறது இல்லை. என்ன முறையான முறையில் வாகனத்தை ஓட்டுறது இல்லை. ஓவர்டேக் எல்லாத்துக்குமே இடைஞ்சல் தான். ஸோ இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கு பெண்கள் வீதியில இறங்கிட்டாங்க. ஹேட்ஸ் ஆஃப், அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்றேன். எத்தனை பெரியவங்க போறாங்க பாருங்க.
வீதிக்கு வந்து போராடும் பெண்கள் வாகனத்தை முறையாக நிறுத்தவும், இடையூறு பண்ணக்கூடாது. பாருங்க, இப்பமாவது வெக்கப்படுங்க பசங்களை. குறிப்பா சொல்லக்கூடிய இளைய தலைமுறைக்கு நான் பேசுறேன். இளைய தலைமுறையில வெக்கப்படுங்க. இந்த பொம்பளை பிள்ளைங்க வீதிக்கு இறங்கி வந்து உங்களுக்காக வேண்டி போராடுது. நீங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டிட்டு இருக்கு. ஸோ அதனால கவனமா இருங்க. தயவு செய்து வாகனத்தை முறையா நிறுத்துங்க. முறையான முறையில மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம எல்லாருக்குமே நல்ல வழி விட்டு சந்தோஷமா இருங்க. பாருங்க ஜுபேரகா, என்ன ஓகே தானா? என்ன சொல்றியா? அழகான பேச்சு. ஓகே, நான் கொஞ்சம் ஹார்ஷாக தான் பேசிட்டேன். அதுக்காக வேண்டி நான் வருத்தப்பட போறதில்ல, மன்னிப்பு கேட்க மாட்டேன். எருமைக்கு தான் எருமைன்னு சொன்னேன். எருமை இல்லாத நல்ல மனிதர்கள் எப்பவும் நல்ல மனிதர்கள் தான். Hats off. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். காக்கா, ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். பொங்கி எழுதுட்டேன், என்ன பண்றது, அது ஒரு தலைவலி, தீராத தலைவலியா இருக்கு Kayalpatnam த்துல.
காக்கா
பார்க்கிங், அன்னெசரி பார்க்கிங். ஆ சொல்லுங்க லதா. ஆ ஒரு நிமிஷம்.
காக்கா இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு காக்கா ஒவ்வொரு ஜும்மா பள்ளிவாசல்லையும் பயான் பண்ற ஆலிம்சாமார்கள் இதை வந்து சொல்லணும்.
ஆ ஆமாம்,
ஏன்னா வண்டியில் வாகனங்களை வந்து ஓரமா நிப்பாட்டி வச்சுட்டு பயானுக்கு வரணும். ஆலிம்சாமாரே வந்து ரோட்ல வண்டியெல்லாம் விட்டுட்டு போகும்போது யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
அப்போ ஆலிமிசாக்கும் தப்பு தான், யாராக இருந்தாலும் தப்பு தான்.
அதனால எல்லாம் காக்கா தப்புண்டா யாரா இருந்தாலும் தப்பு தான்.
தப்பு. இந்த பாருங்க, பார்வையற்றோர். ஆ இவங்களெல்லாம் போகும்போது எவ்வளோ உதவி போகிறாங்க பாருங்க. இவங்க கொண்டு போய் குறுக்க பைக்கை விட்டா எப்படி போக முடியும் நடுக்க.
ஆ அதனால வந்து அதையும் சொல்லணும்.
சரி, ரொம்ப நன்றி சகோதரி, உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஏன்னா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் காக்கா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கு தான் இந்த ரோடு வந்து கிளியர் ஆயிருந்தது. நாங்க பார்த்தோம், எல்லாருமே சொன்னாங்க நாங்க நிக்கிறனால
சரி, வெரி குட். நீங்க நிக்கிறதுனால இப்ப அந்த சார் என்ன சொன்னார், இதே நாலு பசங்க நின்னா கூட யாரும் கவனிச்சிருக்க மாட்டானுங்க, இப்பமாவது புத்தி வருதுன்னு பார்ப்போம்.
கவனிக்க மாட்டாங்க. அதனாலதான் நாங்க வந்தோம். பாப்போம் இன்ஷா அல்லாஹ்.
Okay, well done, hats off, hats off.
சரி, thanks thanks. வாரோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு வழி பாதை ஒழுங்காக போகிறப்ப நம்மளும் இந்த பிரச்சனை வராது.
அப்ப வாரோண்ணா.
பாய் பாய். அங்கே ரெண்டு ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க. அந்த ஆஃபீஸர்கிட்ட கேட்டேன், அவங்க வந்து உளவுத்துறையை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க வந்து சிஐடி செக்ஷன்ஸ். அவர் என்ன சொல்றாருன்னா அழகா சொல்றாரு, சார் இந்த பள்ளிவாசல்லேருந்து ஒரு பெட்டிஷன் தர சொல்லுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி சாலையில் வந்து குறுக்கு நெருக்க வாகனத்தை நிறுத்துறாங்க கடைசி நேரத்தில் இந்த மாதிரி. அவங்க பள்ளிவாசல் நிர்வாகத்திலேருந்து பெட்டிஷன் தந்தீங்கன்னா நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயமும் சொன்னார். என்ன விஷயம் சொன்னார்னா, இந்த பள்ளிக்கு வந்து நேரங்காலத்தோட தொழுவு வர்றது இல்லை. கடைசியில் அவர் மெம்பரை விட்டு இறங்கி, ஏன்னா அவர் தக்பீர் கட்டும் போது தான் நம்ம வந்து பைக்கை கொண்டு அப்படியே கொண்டு விட்டுட்டு உள்ள தொழுவ போகிறது. ஜும்மாக்கு நேரத்தோடு வர்றவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. கடைசியில் அவர் மெம்பரை விட்டு இறங்கி அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டும்போது தான் ஒரு இருபது பேர் ஓடி வருவாங்க. கண்ட இடத்துல வாகனத்தை விட்டுறது, விட்டு போட்டு அல்லாஹ் அக்பர்னு பள்ளியில் போய் தக்பீர் கட்டிடுறது. இங்கே மெயின் ரோட்டில் மெயினில் வந்து ஆயிரத்தெட்டு வாகனங்கள் போயிட்டு இருக்குது. பெரிய பெரிய பஸ்ஸுகள் வந்து நின்று ஹார்ன் அடிச்சிட்டு இருக்காங்க. கேட்டால் பைக்கு. இனி கண்டக்டர் இறங்கி வரணும், இல்லைன்னா ரோட்டில் போகக்கூடிய பாதசாரிகள் வந்து வண்டியை ஒதுக்கி வச்சுட்டு போகணும். நீ அல்லாஹ் அல்லான்னு இங்கே உட்காந்து தொழுகிட்டு இருப்பீங்க, எப்படி அல்லாஹ் ஏற்றுக்கிடுவான் அந்த தொழுகையை? வழியில கிடக்க முள்ளை அகற்றி போட சொல்லக்கூடிய மார்க்கம், ஏன்னா இடையூறு செய்யாத மார்க்கம். அண்டை வீட்டாருக்கு பேணி அவர்களுடைய உரிமையை எந்த அளவுக்குன்னு சொன்னா, அண்டை வீட்டாருக்கு சொத்துல பாதியை எழுதி வச்சிருவாங்களோன்னு சஹாபிகள் அச்சப்படக்கூடிய அளவுக்கு அண்டை வீட்டாருடைய உரிமையை பேணணும்னு சொல்லக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கத்துல நாம இருந்துகிட்டு அல்லாஹ்வை தொழுவ போய்கிட்டு வாகனத்துக்கு இடையூறு பண்றோமே, கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க. நல்ல மக்களுக்கு சிந்திப்பாங்க.
அது இல்லை வெதராக தான் பண்ணுவேன்னா வண்டியை நிப்பாட்டிட்டு போ, வண்டியை தட்டிட்டு போவான், கண்ணாடி உடையும், மண்டை உடையும். இதுதான் நடக்க போகுது. சொல்லியாச்சு, எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. நான் இதை விட ஹார்ஷாக இதெல்லாம் பேச முடியாது, எனக்கு ஆவியும் இல்லை. ஸோ மக்களே திருந்துங்க. ஏன்னா குறிப்பாக இளைஞர்களுக்கு சொல்கிறேன், இளைய தலைமுறையை நீங்கள் வந்து வளரக்கூடியவங்க, நீங்கள் முன் உதாரணமாக இருக்கணுமே தவிர ஒரு தவறான ஒரு உதாரணமாக ஆயிடக்கூடாது. ஆகவே நீங்கள் ஒன்றும் சிந்திச்சு நடங்க. ஏன்னா லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டாதீங்க. பெண்கள் வந்து வலது பக்கம் இடது பக்கம் திரும்பும்போது சாலையுடைய இரண்டு புறத்தையும் பார்த்து திரும்புங்க. காலை விரிச்சுக்கிட்டு சீச்சுக்கிட்டு ஓட்டாதீங்க, ஓவர்டேக் பண்ணாதீங்க. இதெல்லாம் பார்த்து வா. ஏன்னா அன்னன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைக் விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு பைக் விபத்துலையும் பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த உயிரிழப்புலாம் இல்லாமல் ஆண்டவன் நம்மளை பாதுகாத்து வருவான். ஸோ இந்த விழிப்புணர்வுக்கு மீண்டும் வாழ்த்து தெரிவிக்கிறேன். Hats off for that womens. அவங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.